ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி நாளைக்கான ப்ரிடிக்ஷன் பார்த்தலாம். நம்ம விஜய் மேலே எவ்வளோ பாசமும் அன்பும் இருந்துச்சுன்னா ஒரு சின்ன காயத்துக்கு காவேரி அவ்வளோ துடி துடிச்சு போயிடுவாங்க. ஃபைனலி நம்ம விஜய் அங்கே அவங்க வீட்டிலேயே போய் மீட் பண்ணிடுவாங்க. ஸோ நம்ம ஹீரோவும் சும்மா இருப்பாரா, அங்கேயே ரொமான்ஸையும் ஸ்டார்ட் பண்ணிடுவார். இதே மாதிரி விஜய் காவேரி ஹாப்பியாக இருக்கணும், ரொமான்டிக்காக இருக்கணும்னு ஆசைப்படுற விக்கா ஃபேன்ஸ் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. காவேரி போய் அவங்க பாட்டிக்கிட்ட சொல்லிட்டு விஜய் பார்க்குறக்காக போவாங்க. காவேரி சீக்கிரமாக போயிட்டு வந்துடுடி, உங்கள் அம்மாவுக்கு மட்டும் இதெல்லாம் தெரிஞ்சதுன்னா அவ்வளோதான், என்னை ஒரு வழி பண்ணிடுவா, உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவா. உங்கள் அம்மாவுக்கு தெரியாமல் சீக்கிரமாக போய் விஜய் தம்பியை பார்த்துட்டு உடனே ஓடி வந்துரு, அவருக்கு வேற கையில் அடிபட்டிருந்துன்னு வேற அந்த அம்மா சொன்னாங்க, எனக்கு கேட்கவே கஷ்டமாக இருக்குடி அப்படின்ற மாதிரி பாட்டியும் காவேரி கிட்ட சொல்ல காவேரி போய் விஜயை பார்ப்பாங்க. எதுக்காக நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு சுத்தமாக புரியல, உங்களுக்கு இதெல்லாம் என்ன தலையெழுத்தா, இப்படி சமைக்கவும் தெரியாமல் ஒழுங்காக சாப்பிடலன்னு சொல்கிறீங்க, எனக்கு கேட்கும் போதே கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்பாடா எப்படியோ நான் போட்ட எஃபோர்ட் வீணாக போகலை, நான் வந்துட்டு கஷ்டப்படுறதை பார்த்து உனக்கும் கஷ்டமாக இருக்குன்ற கால் பண்ணி பேசினேன், இப்போ என்னை பார்க்கறக்காக ஓடோடி வந்துட்டேன், இதுவே போதுண்டி காவேரி, எனக்கு என் பொண்டாட்டிக்கு என் மேலே எவ்வளோ பாசமும் எவ்வளோ லவ்வும் இருக்குங்கிறது எனக்கு இதுலேயே தெரியுது. என்ன தான் நீ வேண்டாம் வேண்டாம் என்னை பிடிக்கல பிடிக்கலன்னு சொன்னாலும் என் மேலே உனக்கு அன்பு இல்லாமல் இருக்குமா, லவ் இல்லாமல் இருக்குமா, நம்ம வாழ்ந்த வாழ்க்கைக்கான அர்த்தமே இதுதானே அப்படின்ற மாதிரி விஜய் ரொம்ப ரொமான்டிக்காக ஸ்டார்ட் பண்ண உடனே காவேரி சொல்லுவாங்க, ரொமான்ஸும் கிடையாது லவ்வும் கிடையாது எதுவும் கிடையாது, ஏதோ வந்துட்டு உங்களுக்கு கையில் அடிபட்டிருக்கேன்னு சொன்னாங்க, நீங்கள் வேறு ஃபோன் பண்ணி கேட்டதில் சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே, சரி என்னதான் இருந்தாலும் ஒரு வருஷம் ஒரு கான்ட்ராக்ட்லேயாவது நம்ம அவர் கூட இருந்திருக்கமே, சாப்பாடாவது செஞ்சு கொடுக்கலாம், நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணலான்னு தான் ஒரு நெய்பராக தான் வந்திருக்கேனே தவிர உங்களுக்கும் எனக்கும் எந்த விஷயமும் கிடையாது அப்படின்ற மாதிரி பிகு பண்ண, எனக்கு இதுவே போதும், நீ என்னை தேடி வந்துட்டல்ல, என்னை ஐயாவோட ஆட்டத்தை மட்டும் பாரு, இன்னும் பெர்ஃபார்மன்ஸை வந்து டபுள் மடங்கு ஆக்கிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே காவேரி சொல்லுவாங்க, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, ஆல்ரெடி உங்கள் பெர்ஃபார்மன்ஸே ஜாஸ்தியாக தான் இருக்குது, நீங்கள் ஒவ்வொரு வாட்டியும் வந்துட்டு எங்கள் வீட்டில் வந்து எல்லார் முன்னாடியும் தலை குனிஞ்சு நிற்கிறதும் அவங்கள சமாதானப்படுத்துறதுக்காக நீங்கள் ஒவ்வொரு விஷயம் பண்ணுறது உங்களுக்கு வேணால் அது சந்தோஷமாக இருக்கலாம், பட் எனக்கு பார்க்கும்போது கஷ்டமாக தான் இருக்குது, நீங்கள் உங்கள் மரியாதை இழந்துட்டு இப்படியெல்லாம் பண்ணுறீங்கன்னு எனக்கு சுத்தமாக புரியல, உங்களுக்குன்னு ஒரு ஆட்டிடியூட் இருக்குது, உங்களுக்குன்னு ஒரு ப்ரெஸ்டீஜ் இருக்குது, நீங்கள் அதை மெயின்டைன் பண்ணி போய்கிட்டே இருங்க அப்படின்ற மாதிரி காவேரி சொல்ல, என் பொண்டாட்டி என் கூட இருந்தால் மட்டும்தான் எனக்கு ப்ரெஸ்டீஜு ஆட்டிடியூடு எல்லாமே எனக்கான ரெஸ்பெக்ட் அப்போ தான் தேடி வரும்னு நினைக்கிற ஒரு ஆள் நான். இப்போ நீ இல்லாமல் நான் மட்டும் இங்கே தனியாக இருந்துட்டு எனக்கு ரெஸ்பெக்ட் கிடைச்சா என்ன, கிடைக்கலனா என்ன, ப்ரெஸ்டீஜ் இருந்தால் என்ன, இல்லைனா என்ன, காவேரி உனக்கு இதெல்லாம் புரியுதான்னு தெரியல, நான் எப்படி அத்தையை சமாதானப்படுத்தணுமோ சமாதானப்படுத்துகிறேன், ஒரு வழியாக இந்த ஹவுஸ் ஓனரை அந்த மாமியும் மாமாவையும் சமாதானப்படுத்திட்டு என் கைக்குள்ளே கொண்டு வந்துட்டேன், அதே மாதிரி உங்கள் உங்கள் அம்மாவையும் நான் கைக்குள்ளே போடுறேனா இல்லையான்னு பாரு, சீக்கிரமாகவே இதை நடக்க தான் போகுது, இது சேலஞ்ச் அப்படின்ற மாதிரி விஜய் காவேரி கிட்ட சொல்ல, ஆமாம் ஆமாம் உங்களுக்கு தான் எல்லாரையும் மடக்கிறது கை வந்த கலையாச்சே, இதெல்லாம் என்ன சாதாரண விஷயமா, ஆமாம் இந்த மாமியும் மாமாவும் ஏன் உங்களுக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்க, இதுக்கு பின்னாடி ஏதாவது காரணம் இருக்கா அப்படின்ற மாதிரி காவேரி கேட்க உடனே விஜய் சொல்லுவாங்க, கண்டிப்பாக காரணம் இருக்குது, நான் சொல்லவா, மாமிக்கும் மாமாக்கும் சூப்பரான ஒரு பொண்ணு வேற இருக்கான், அந்த பொண்ணை பார்க்கறதுக்காக தான் நானும் ஆசையாக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், கண்ணுலேயே காட்ட மாட்டேங்கிறாங்க, அடிக்கடி வந்துட்டு அவங்க பொண்ணு சூப்பராக இருக்கும், படிக்கும் பயங்கரமாக, அழகுன்னு அழகு, அப்படி ஒரு அழகுன்னு சொல்லிட்டு மாமா பீத்திக்கிட்டே இருக்காரு, நானும் சரி ஒரு வாட்டியாவது கண்ணில் காட்டிடுவாங்கன்னு பார்த்தா காட்ட மாட்டேங்கிறாங்களே அப்படின்ற மாதிரி சொல்ல, ஓ உங்களுக்கு ரொம்ப ஃபீலிங்ஸோ, ஆல்ரெடி வந்துட்டு வீட்டில் ஒருத்தி வச்சுருக்கீங்க, இங்கே ஒருத்தி கூட ஆல்ரெடி போராட்டத்தில் போயிட்டுருக்கு, மூணாவதாக ஒன்று வேறு உங்களுக்கு கேட்குதா? முதல்ல இருக்கிற பிரச்சனையை முடிக்க பாருங்கள். உங்களுக்கு யாரும் வந்துட்டு க்யூ கட்டி ஒன்றும் லைனில் நின்றுட்டு இல்லை, கொஞ்சம் வந்துட்டு ஓவராக பில்டப் பண்ணி பேசினா அப்படியே ஓவராக போய்க்குவீங்களே, உங்களை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், பாவம் அந்த பொண்ணெல்லாம் வந்துட்டு கண்ணில் காட்டிடவே கூடாது அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆ பாத்தியா பாத்தியா இதுதான் பொசசிவ், ஒரு பொண்டாட்டிக்கு ஒரு புருஷன் மேலே இருக்கிற பொசசிவ்னா இதுதான் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் உங்களுக்கு ஒய்ஃபும் கிடையாது, நீங்கள் எனக்கு ஹஸ்பண்டும் கிடையாது, ஜஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸுன்னு கூட சொல்ல முடியாது, ஏதோ வந்துட்டு ஒரு தேர்ட் பர்சன் மாதிரி நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன் அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி உடனே காவேரிக்கு கோவம் வந்துடும். அந்த பொண்ணை பற்றி பேசினதுமே பொசசிவ் ஆகிட்டு வீட்டுக்கு நான் போகிறேன், நீங்கள் சாப்பிட்டா சாப்பிடுங்க, சாப்பிடாட்டி போங்க, என்னமோ பண்ணுங்க, இங்கே வந்தது தப்பு தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு காவேரி வந்து அவங்க வீட்டுக்கு கிளம்பிடுவாங்க. போ போ நீ எங்கே போயிட போகிற, உன்னை விட்டுறவா போகிறேன் நானும் அப்படின்ற மாதிரி விஜயும் சொல்லிட்டு அடுத்தது மாடலிங்கில் வந்துட்டு டிஸ்டர்ப் பண்ணுறதுக்காக அங்கே கிளம்பிட்டுருப்பாரு. கரெக்டாக வந்துட்டு காவேரி பாட்டிக்கிட்ட போய் சொல்லுவாங்க, பாட்டி இந்த மாமாக்கும் மாமிக்கும் வந்துட்டு ஏதோ ஒரு பொண்ணு இருக்கான், அந்த பொண்ணை வந்துட்டு இவங்க இவர்கிட்ட காட்டுறேன், இவர்கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க வேற பில்டப் பண்ணிக்கிட்டு இருக்காங்களாமா, என்ன நடக்க போதோ தெரியல அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏண்டி நீ வேற அதை நினச்சி புலம்புற, விஜய் முன்னாடி அதெல்லாம் ஒன்றுமே சரிப்பட்டு வராது, அவரோட அழகுக்கும் அவரோட அறிவுக்கும் அந்த மாதிரி எந்த பொண்ணாக இருந்தாலும் சரியே வராது, நீ மட்டும் தாண்டி விஜய்க்கு ஏற்ற ஜோடி, அதில் என்ன உனக்கு சங்கட்டம், நீ ஏண்டி காவேரி கண்டவளுங்களெல்லாம் பார்த்து பொறாமப்படுற, உனக்கு ஏற்றவன் தாண்டி விஜய், உன்னையே வந்துட்டு இந்த அளவுக்கு சுற்றி சுற்றி வரான், நீ தான் வேணும் வேணும் நிற்கிறான்னா அவன் வந்துட்டு இன்னொரு பொண்ணை பார்த்து பார்த்து மயங்கிருக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது, நீ தைரியமாக இரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க கரெக்டாக வந்துட்டு சாரதா உள்ளே வந்துடுவாங்க. என்ன பேசிகிட்டு இருக்கீங்க காலையிலேயே, பாட்டியும் பேத்தியும் வந்துட்டு ஏதோ வந்துட்டு ரகசியமாக பேசுகிற மாதிரி இருக்குது, ஏண்டி காவேரி என்ன நீ இந்த கிழவிக்கிட்ட அடிக்கடி வந்துட்டு நீ குசு குசுன்னு பேசிகிட்டு இருக்க, முன்னாடி முன்னாடியெல்லாம் உன் அக்காட்டையும் உன் தங்கச்சிக்கிட்டையும் போய் ஏதாவது ஒன்று ரகசியமாக பேசிகிட்டு இருப்பேன், அதுக்கு பின்னாடி ஒவ்வொரு வம்பும் இழுத்துட்டுட்டு வருவீங்க, இப்போ வந்துட்டு உங்கள் பாட்டிக்கிட்ட ஏதோ ரகசியம் பேசிகிட்டு இருக்க, இதுக்கு பின்னாடி என்ன பிரச்சனை வரப்போதோ தெரியல, ஏதோ நல்லதெல்லாம் நீங்கள் பேசவும் மாட்டீங்க, நல்லதெல்லாம் யோசிக்கவும் மாட்டீங்க, ஏதாவது ஒரு வம்பு வழக்கு தான் இருக்க போகுது, இப்போ என்ன வம்பு இழுத்துட்டு வந்து வீட்டுக்கு விட போகிறீங்களோ தெரியல அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாம் ஆமாம் நாங்கள் அப்படியே வம்பு இழுக்கிறோம், இவ அப்படியே வம்பே இழுக்காம தான் இருக்கா, பார்த்துக்கடி காவேரி, உங்கள் அம்மாவை தான் எல்லாம் சொல்கிறாங்களே அக்கம் பக்கம் இருக்கிறவங்கெல்லாம், இப்போ புதுசாக வந்திருக்கிற தம்பியை வந்துட்டு அக்கம் பக்கம் இருக்க எல்லாத்துக்கும் பிடிக்குது, எல்லாத்துக்கிட்டே அந்த பையன் நல்ல பேர் வாங்கிட்டான், எல்லாருமே வந்துட்டு விஜய் விஜய்னு சொல்லி ஓடி ஓடி போகிறாங்க, இங்கே உனக்கு ஒருத்திக்கு தான் வந்துட்டு விஜய்னு ஆக மாட்டேங்குது, அந்த தம்பியை கண்டாலே வந்துட்டு உனக்கு பிடிக்க மாட்டேங்குது, இவ மட்டும்தாண்டி வித்தியாசமாக இருக்கா காவேரி அப்படின்ற மாதிரி சொல்ல, காவேரிக்கு ஒரு பக்கம் சந்தோஷமாக இருக்கும், சிரிப்பு வரும். அட் the same time வந்து சாரதா பார்த்து முறைக்கிறத பார்த்துட்டு காவேரி அப்படியே கண்ட்ரோல் பண்ணிடுவாங்க. உடனே சாரதா சொல்லுவாங்க, எனக்கு எதுக்கு பிடிக்கணும், என் பிள்ளைக்கு பண்ணது என்ன சாதாரண விஷயமா, அந்த பையனை வந்துட்டு அப்படியே மறந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிக்குங்கிறது எதுவும் தெரிஞ்சுக்கிட்டு தெரியாத மாதிரி பேசாதீங்க தான், எனக்கு சரியான கோவம் வந்துடும், நான் கெட்ட கோவம் ஆயிரும், அப்புறம் எனக்கு நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சாரதா சொல்ல, என்னத்தை நான் சொல்கிறேன், நானாக சொல்கிறேன், நான் மட்டுமா சொல்கிறேன், இந்த ஹவுஸ் ஓனரும் அந்த ஆளும் வந்துட்டு அந்த பொம்பளை வந்துட்டு என்ன சொன்னாங்க, நீங்கள் வீட்டை காலி பண்ணிக்கிறதுனா காலி பண்ணிக்கோங்க, நீங்கள் வேறு எங்கேயாவது போய் குடி போய்க்கோங்க, அந்த பையனெல்லாம் தப்பாக சொல்லாதீங்க அப்படின்ற அளவுக்கு வந்துட்டு விஜய் நல்லா பேர் வாங்கியிருக்கான்னா பார்த்துக்கோ, நம்மளுக்கு பின்னாடி தான் குடி வந்தான், இருந்தாலும் வந்துட்டு நம்மளை கண்டா அவங்களுக்கு ஆக மாட்டேங்குது, விஜய் தம்பியை கண்டா அந்த அளவுக்கு பிடிக்குது. ஏன்னா அந்த பையனோட மனசும் அந்த பையனோட குணமும் தான் காரணம். உனக்கு தான் அவனை கண்டா பிடிக்க மாட்டேங்குது, ஏனோ தெரியல, சீக்கிரமாகவே உனக்கும் பிடிக்கும், ஏன்னா வந்துட்டு அந்த பையனை உலகத்துக்கே பிடிக்கும்போது நீ மட்டும் என்ன விதி விலக்கா அப்படின்ற மாதிரி பாட்டி சொல்லிட்டு, காவேரி காவேரி சீக்கிரம் ஓடிடுடி, உங்கள் அம்மா ஏதாவது கடிச்சு கிடிச்சு வச்சிருவா, அவள் வந்துட்டு புராணத்தை ஆரம்பிக்கிறதுக்குள்ளே நீயும் உள்ளே போயிரு நானும் உள்ளே போயிடுறேன், எப்படியோ நம்ம சொல்ல வந்த பாயிண்ட்டை வந்துட்டு நேக்கா நாசுக்கா சொல்லியாச்சு, நீ உள்ளே போயிரு அப்படின்ற மாதிரி பாட்டி பர்ஃபார்ம் பண்ணிட்டு உள்ளே போயிடுவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா காவேரி தூங்கிட்டு இருக்கும்போது காவேரிக்கு பயங்கரமான ட்ரீம் ஒன்று வரும். அந்த ட்ரீமில் பார்த்தீங்கன்னா காவேரிக்கு வந்துட்டு ப்ரெக்னென்சி வந்துட்டு பாசிட்டிவ் ஆகுற மாதிரியும், காவேரி ப்ரெக்னென்ட் ஆகி ஒன் அண்ட் ஆஃப் மந்த்ஸ் ஆகுது அப்படின்ற மாதிரி டெஸ்ட் வர மாதிரி வந்துட்டு கனவு காணுவாங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு அதை விஜய் கிட்ட போய் சொல்கிற சொல்லுவாங்க, இந்த மாதிரி எனக்கு பீரியட்ஸ் டிலே ஆகி ஒன் அண்ட் ஆஃப் மந்த்ஸ் ஆகுது, அது போக அடிக்கடி வந்து வாந்தி மயக்கமெல்லாம் வந்துக்கிட்டே இருக்குது, ஏனே தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க விஜய் சொல்லுவார், இப்போ தான் எனக்கு காவேரி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நீயும் நானும் புருஷன் பொண்டாட்டியாக தான் வாழ்ந்திருக்கோம், நாலு பேர் நம்ம எவ்வளோ கேவலமாக நம்மளை பேசினாங்க, எவ்வளோ அசிங்கமாக பேசினாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் கான்ட்ராக்டில் தான் வாழ்ந்தீங்க, புருஷன் பொண்டாட்டியாகவே இல்லை, உங்களுக்குள்ள எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி எல்லாரும் வந்துட்டு கேவலமாக நம்மளை பேசும்போது எனக்கு எவ்வளோ வந்துட்டு அசிங்கமாக இருந்துச்சு, தலை குனிஞ்சு நின்று. இப்போ இந்த ஒரு விஷயம் போதுண்டி, நீயும் நானும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக தான் வந்துட்டு நம்ம ஃபேமிலியை ரன் பண்ணியிருக்கோம், நீ தான் எனக்கு எல்லாமே, நான் தான் உனக்கு எல்லாமே, நமக்கான ஒரு உயிர் வந்து நம்ம வந்து புருஷன் பொண்டாட்டியாக வாழ்ந்ததுக்கான ஒரு சாட்சியாக இருக்குங்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்ற மாதிரி விஜய் ஹக் பண்ணுவார். உடனே காவேரி சொல்லுவாங்க, நீங்கள் ஆயிரம் தான் சொன்னாலும் இப்போ அம்மா இருக்கிற சுச்சுவேஷனில் இதெல்லாம் நடக்கவே கூடாது, அம்மா வந்துட்டு கண்டிப்பாக என்னை ஏற்றுக்கவே மாட்டாங்க, என்னையும் மட் என்னையும் உங்களையும் மட்டும் கிடையாது, நம்ம குழந்தையும் வந்து சேர்த்து ஏற்றுக்கவே மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே விஜய்க்கு பயங்கரமாக கோவம் வந்துடும். அம்மா ஏற்றுக்கிட்டா என்ன, ஏற்றுக்கலன்னா எனக்கு என்ன, எனக்கான ஒரு உயிர் வந்துருச்சு இந்த உலகத்துக்கு, உன்னை என்னையும் தாண்டி நமக்கு மூணாவதாக ஒரு மனுஷன் வந்துட்டான், அவனுக்காக தான் நான் வாழ போகிறேன், உங்கள் அம்மாக்காகவும் கிடையாது, ஏன் நீயே வந்துட்டு நாளைக்கு ஏதாவது சொன்னால் கூட எனக்கு கண்டிப்பாக வந்துட்டு நான் அதை அக்செப்ட் பண்ணவே மாட்டேன், எனக்கு எனக்கு என்னோடய லைஃப்பில் ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டியாக நான் வந்துட்டு இனிமேல் இப்படி தான் இருக்கணுங்கிறதுக்கான ஒரு ஜீவன் வந்துட்டு இனிமேல் வரப்போகுது, ஸோ நான் எதை பற்றியும் கேர் பண்ணிக்க மாட்டேன், நீ என்ன கோவப்பட்டாலும் சரி காவேரி, இதுதான் உண்மை அப்படின்ற மாதிரி அந்த சந்தோஷத்துலையும் காவேரி ஹக் பண்ணி வந்துட்டு நீ ஹாப்பியாக இரு, இனிமேல் நம்மளுக்கு எல்லாமே பாசிட்டிவாக நடக்கும் அப்படின்ற மாதிரி விஜய் ஹக் பண்ணுவார். சடனாக வந்துட்டு காவேரி கண்முழிச்சு பார்த்தா அது எல்லாமே ட்ரீம்ன்ற மாதிரி புரியும். பட் அப்போவுமே வந்துட்டு காவேரி யோசிப்பாங்க, ட்ரீம் எல்லாம் இது வரைக்கும் நம்மளுக்கு இப்படி வந்ததே கிடையாது, இதுக்கு பின்னாடி வேறு ஏதாவது ரீசன் இருக்குமோ, ஒரு வேளை அப்படி பாசிட்டிவாக நடக்க போகிறது தான் நம்மளுக்கு முன்கூட்டியே வருதா சிம்டமான்றது தெரியலையே, அதுவும் போக அந்த கனவுல பார்த்த மாதிரி நம்மளுக்குமே பீரியட்ஸ் ஆகி கிட்டத்தட்ட ஒன் மந்த் ஆகுது, நம்மளும் டெஸ்ட் பண்ணாமல் இருக்கோம், ரெண்டு டைம் வந்துட்டு வாமிட்டும் வர மாதிரி இருந்துச்சு, ஒரு வேளை அதோட முன்னாடியே ப்ரிகாஷ் பண்ணிக்கணுமா என்னன்னு தெரியலையே, இதுக்கு மேலே எப்படி ப்ரிகாஷன் பண்ணுறது, ஒரு வேளை அப்படி இப்படி இருந்துச்சுன்னா நான் அம்மாவை எப்படி ஃபேஸ் பண்ணுவேனே தெரியல, எனக்கும் விஜய்க்கும் எதுவுமே நடக்கலை, நாங்கள் ரெண்டு பேரும் ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஸாக தான் இருந்தோம், நாங்கள் ஃபேமிலியை ரன் பண்ணவே இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அம்மாவுக்கு ஒரு நம்பிக்கையாக வந்துட்டு நான் பேசி வச்சுருந்தேன். இப்போ மட்டும் தெரிஞ்சதுன்னா அம்மா எப்படி ஏற்றுக்குவாங்கன்னே தெரியல அப்படின்ற மாதிரி சொல்ல, பட் காவேரிக்கு ஒரு ஹோப் இருக்கும். ஒரு வேளை நம்மளுக்கு ப்ரெக்னென்சி பாசிட்டிவ் ஆச்சுன்னா அந்த குழந்தைக்காகவாவது நம்ம ரெண்டு பேர்த்தையும் சேர்த்தி வைப்பாங்க, நாங்களும் வந்துட்டு இனிமேல் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக வந்துட்டு ஃபேமிலியை ரன் பண்ணுறான் பண்ணலாம் அப்படின்ற ஹோப்போட காவேரி வந்துட்டு மாடலிங்காக கிளம்பிடுவாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா விஜய் பயங்கரமாக ரகலை பண்ணிகிட்ருப்பாரு. நான் தான் அந்த ஆட் ஷூட்டில் நடிப்பேன், கண்டிப்பாக இந்த வாய்ப்பை நீங்கள் எனக்கு கொடுத்தே தான் ஆகணும், எனக்கு என்ன குறைச்சல், நான் கண்டிப்பாக நல்லா ஆக்ட் பண்ணுவேன், உங்களோட டிஜிட்டல் ஸ்டூடியோவும் உங்களோட பொட்டிக்கும் நல்லா வந்துட்டு போகணும்னா என்ன அக்செப்ட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு நல்லா வரும் அப்படி இப்படின்ற மாதிரி சொல்ல கங்காவும் அதுக்கு ஓகே சொல்லிடுவாங்க. கங்காவும் காவேரிக்கிட்டையும் குமரன்கிட்டையும் சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஒரு ஆட் ஷூட்டு வந்துட்டு யாருமே பண்ணியிருக்க மாட்டாங்க, எல்லாரோட ஆட் ஷூட்லேயும் நானும் பார்த்துருக்கேன், ஹீரோ ஹீரோயின்லாம் ரொம்ப முக்கியம் இருப்பாங்க, பட் அவங்களோடதே அந்த அளவுக்கு டெவலப் ஆயிருக்கு, நம்ம இவரை மட்டும் வச்சு ஆட் ஷூட் பண்ணணும், நம்மளோட பொட்டிக் நிறைய லெவலில் வந்துட்டு ஃபேமஸ் ஆகும், நிறைய இடத்துல ரீச் ஆகிறதுக்கு அதுவே ஒரு முக்கியமான காரணமாக இருக்கும், தயவுசெய்து நான் சொல்கிறத கேளுங்க, ஒத்துக்கோங்க, அவர் நடிக்கிறதுல இப்போ என்ன என்ன தான் பிரச்சனை, அவர் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ண தானே வந்திருக்காரு, நம்ம வந்துட்டு அதுக்கான சேலரி கொடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி கங்கா குமரனை கன்வின்ஸ் பண்ணிடுவாங்க. உடனே கங்கா திரும்பவும் போய் காவேரிக்கிட்டேயும் சொல்லுவாங்க, காவேரி தயவுசெய்து மாமாக்காகவும் எனக்காகவும் இதை ஒத்துக்கோடி, அவரே ஆக்ட் பண்ணட்டும், கேமராமேனும் எடிட்டரும் என்ன சொல்கிறாங்க, அவர் நடித்தா கண்டிப்பாக நம்ம ஆட் ஷூட் ஃபேமஸ் ஆகும், உங்களோட பொட்டிக் வந்துட்டு வேறு லெவலில் ரீச் ஆகும், நீங்கள் மேலும் மேலும் நிறைய வந்துட்டு பொட்டிக் ஸ்டார்ட் பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப ஹோப்ஃபுல்லாக பேசுகிறாங்க. நீ கண்டிப்பாக ஒத்துக்கோ காவேரி, இதில் எந்த விதமான கோவத்தையும் காட்டிடாத, உனக்கு கோவமெல்லாம் அவர் மேலே இல்லைன்னு நல்லாவே தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க காவேரி ஓகே சொல்லிடுவாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஹீரோ வந்துட்டு ஒரு ரூல்ஸ் போடுவார். என்ன ரூல்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து தனியாலாம் ஆக்ட் பண்ண மாட்டேன், நான் உங்கள் ஆட் ஷூட்டில் நடிக்கணும்னா கண்டிப்பாக எனக்கு பேர் வேணும், ஹீரோயின் வந்துட்டு எனக்கு செட் பண்ணி கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் உங்களோட ஆட் ஷூட்டில் நடிப்பேன், அதுவுமே ஹீரோயின் வந்து நான் தான் செலக்ட் பண்ணுவேன் அப்படி இப்படின்ற மாதிரி சொல்ல, உடனே குமரனும் கங்காவும், ஏங்க நீங்கள் ஏதாவது பிரச்சனை பண்ணாமல் இருக்கவே மாட்டீங்களா, மாற்றி மாற்றி ஏதாவது ஒரு பிரச்சனை ஏதாவது ஒரு சேட்டை பண்ணிக்கிட்டே தான் இருக்கீங்க, உங்களோட விஷயத்தில் எல்லாமே கோளாறு தானா அப்படின்ற மாதிரி கேட்க, ஏங்க இது ஒரு ஒரு ஹீரோவாக நான் ஆசைப்பட்டதில் என்னங்க தப்பு, எனக்கு உங்கள் தங்கச்சி தாங்க ஹீரோயினாக நடிக்கணும், நானும் உங்கள் தங்கச்சி ஹீரோ ஹீரோயினாக நடித்தா மட்டும்தான் நான் இந்த ஆட் ஷூட்டில் நடிப்பேன், இல்லைன்னா கண்டிப்பாக ஒத்துக்கவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல காவேரி உடனே ஓகே சொல்லிடுவாங்க. ஏன் ஓகே சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கொடைக்கானலில் அவங்க இருக்கும்போதே சென்னைக்கு வந்து ஹீரோயினாக வந்துட்டு வாய்ப்பு கேட்கணுன்ற ஆசை அவங்களுக்கு கூட்டியாக இருந்திருக்கு. ஸோ இதை இந்த சான்ஸை நம்ம மிஸ் பண்ணிடவே கூடாது, நம்ம ஆட் ஷூட்டில் நம்மளே நடிக்கலாம், ஏன் மற்றவங்கள நடிக்க விடணும் அப்படின்ற மாதிரி காவேரியும் டிசைட் பண்ணி ரெண்டு பேரும் வந்துட்டு ஓகே சொல்லிடுவாங்க. உடனே விஜய்க்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். பார்த்தீங்களா பார்த்தீங்களா அவளுக்கு ஆசை இல்லாமல் தான் வந்துட்டு என் கூட நடிக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டாளா, நீங்கள் தாங்க புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்ற மாதிரி விஜய் கங்காவை பார்த்து சிரிப்பாங்க.